கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி பகுதியில் உள்ள ஒன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள அரசு உயர்நிலை பள்ளியில் எட்நூத்தி முப்பத்தி ஆறு மாணவர்கள் படித்து வருகின்றனர் இந்நிலையில் உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்றும் மைதானம் அமைக்கும் பணியை நிறுத்தி கூடுதலாக பள்ளி மாணவர்களுக்கு கட்டிடங்களை அமைத்து தர வேண்டும் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர் இந்நிலையில் ஜேஜே நகர் அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பகுதியை சேர்ந்த மாணவ மாணவிகள் அந்த பள்ளியில் படித்து வருகின்றனர் இந்த பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த கோரி தமிழக அரசுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் பல முறை மனு அளித்தும் தற்போது வரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர் மேலும் ஊராட்சிக்கு சொந்தமான மூணு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை பள்ளியாக மேம்படுத்துவதற்கும் அரசுக்கு அப்பகுதி மக்கள் சார்பாக ரெண்டு லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கப்பட்ட நிலையில் தற்போது விளையாட்டுத்துறை சார்பாக பள்ளி கட்டுவதற்கு தடை விதித்து மைதானத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் இதனால் பேருந்து ஏரி மலுமிச்சமட்டி செட்டிப்பாளையம் வெள்ளலூர் ஆகிய பகுதிகளுக்கு சென்று படித்து வருவதாகவும் பெண் குழந்தைகள் மிகவும் அவைதி அடைந்து வருவதாகவும் பள்ளி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு மைதானம் அமைக்கும் இடத்தை அரசு மேல்நிலை பள்ளியாக தர முயற்ச வேண்டும் என்று பள்ளி மாணவர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்தனர் வணக்கம் என் என் பேர் சண்முகம் ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் மலைஞட்டி ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன் எங்கள் ஊர் ஜே ஜெய நகரில் கிட்டத்தட்ட எங்கள் ஊராட்சியை பொறுத்தளவில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பட்டாக்கள் வழங்கப்பட்டு கோவை மாவட்டத்திலே அதிக பட்டாக்கள் வழங்கப்பட்ட ஏரியா அங்கே மலமிக்கம்பட்டி அங்கே ஜே நகரில் ஒரு ஒன்றரை ஏக்கரில் கிட்டத்தட்ட ஆயிரம் குழந்தைகள் படித்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்னாவது இருந்து பத்தாவது வரை பறித்து கொண்டிருக்கிறார்கள் அது இடம் இடம் பற்றாக்குறையால் அருகில் உள்ள பூமி இயக்கத்திற்கு சொந்தமான நான்கு ஏக்கரை ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலே நான் ஊராட்சி மன்ற தலைவராக பொழுது அரசுக்கு கருத்துவி அனுப்பியுள்ளேன் இப்பொழுது அதை வந்து விளையாட்டுத்துறைக்கு எடுத்துக்கொண்டதாக தெரிகிறது கிட்டத்தட்ட பக்கத்தில் அவை நகர் அம்பேத்கர் நகர் ஐஸ்வர்ய கார்டன் அன்பு நகர் அபார்ட்மெண்ட் குடியிருப்பில் ஆயிரத்தி ஐநூறு உருவங்கள் இத்தனை குழந்தைகளும் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறார்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குழந்தைகள் டோஸ்டோர் படிப்பதற்காக போவதற்காக செட்டிப்பாளையம் முத்த கால சென்று கொண்டிருக்கிறார்கள் அவருடைய படிப்பு கூடாது என்பதற்காக நாங்கள் முயற்சி செய்து இன்று மாவட்ட ஆட்சியிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம் மேலும் ஆயிரம் குழந்தைகள் படிக்கின்ற இடத்தில் ஒன்பது ஏக்கரில் விளையாட்டுக்கு கிடையாது விளையாட்டுக்கான இடம் கிடையாது எனவே இதை தூங்குறது அரசு எடுத்துள்ள இடத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி அமைக்கிறதுக்கு ஆவணம் செய்யுமாறு நாங்கள் தாழ்மூலம் கேட்டுக்கொள்கிறோம் வந்துட்டு ஏற்கனவே போனவாச்சு அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணும்போது போது எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்கூலுங்களில் வந்துட்டு வெள்ளலூர் வெள்ளனூரு பலுமஞ்சப்பட்டி செட்டிப்பாளையம் இதுதான் எங்களுக்கு நியர்பை இருக்கிற ஸ்கூல் அங்கே போனா அவங்களோட ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தான் மொதல் இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க எங்களுக்கு வந்துட்டு நாளைக்கு வாங்க ரெண்டு நாள் கழிச்சு வாங்க ஒரு வாரம் கழிச்சு வாங்க அதுவும் ஸ்கூல் மார்க் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக பார்டரில் இருந்துச்சுன்னா சுத்தமாக எடுக்கவே மாட்டாங்க வேறு ஆள் இந்த மாதிரி தான் ஹாஸ்டல் சேர்த்து பொள்ளாச்சி சைடு அந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்துக்கிறாங்க அப்புறம் அவங்க பிள்ளைங்களுக்கு தான் மொதல் இம்பார்ட்டன்ஸ் தராங்க அதனால எங்களுக்கு எங்கள் ஏரியாவில் ஒரு ஸ்கூல் இருக்குதுன்னா இங்கே தொள்ளாயிரம் பிள்ளைங்க படிக்கிறாங்க எங்களுக்கு வந்துட்டு பஸ் ஏறி போய் படிக்க வேண்டிய சூழ்நிலை வராது ஆட்டோவில் போய் படிக்க வேண்டிய சூழ்நிலை வராது பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க எல்லாமே ஆறரை மணி ஏழு மணி ஆகுது எனக்கு வந்துட்டுன்த் இப்போ இந்த வருஷம் டென்த் முடிக்கிறாப்பு இல்லை போன வருஷம் லெவன்த்து முடிச்ச பையன் இவங்க எல்லாரையும் தான் கொண்டு போய் சேர்க்குறோம் அவங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் பஸ்லேயும் டைமுக்கு பஸ் கிடையாது அந்த ஏரியால அப்படியே போனாலும் ரெண்டு பஸ்ஸு மாறி போகும் சரி ஆம்பளை பிள்ளைங்க பரவாயில்ல அவங்க போயிடுவாங்க பொம்பளை பிள்ளைங்க எப்படி போயிட்டு வருவாங்க எங்களுக்கு விளையாட்டு மைதானம் வேண்டாங்க டென்த்து முடித்து லெவன்த்து டுவெல்த்து இங்கேயே எங்களுக்கு கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும்வங்க எல்லாமே ஏழைப்பட்ட மக்கள் தான் இங்கே இருக்கிறவங்க எங்களுக்கு பரவாயில்ல ஒரு சிலர் பரவாயில்ல காசு இருக்குது ஆட்டோவில் அனுப்பி விடுவாங்க சேஃபாக கொண்டு போய் கொண்டு வந்து விட்டுருவாங்க இல்லாதப்பட்டவங்கலாம் என்ன பண்ணுவாங்க ஆட்டோவுக்கு அனுப்புகிறா மாதம் ரெண்டாயிரம் கேட்குறாங்க அங்கேலேருந்து